தெலுங்கு திரையுலகின் பிரபல நடிகராக இருந்து வருபவர் நடிகர் நாகார்ஜுனா. இவருடைய மூத்த மகனும் நடிகருமான நடிகர் Naga Chaitanya சோபிதா துலிபாலா என்ற நடிகையை 2 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளார். இவர்களின் காதலின் வெளிப்பாடாக வீட்டில் உள்ளவர்கள் சம்மதத்துடன் கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி திருமண நிச்சயதார்த்தம் செய்து கொண்டுள்ளனர். அத்துடன் திருமணம் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். இவர்களின் திருமண நிச்சயதார்த்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியான முதல் பல சர்ச்சையான கருத்துக்களை இணையத்தில் உலா வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஆந்திராவைச் சேர்ந்த வேணுசுவாமி என்ற ஜோதிடர் நாகசைத்தன்யா சோபிதா துலிபாலாவின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கப் போகிறது என்று அவர்களின் பிரிவிற்கான காரணத்தையும் பிரிய போகும் ஆண்டையும் அறிவித்துள்ளார். இவரின் கணிப்பு சமூக ஊடகங்களில் பரவி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து ஜோதிடர் மீது தெலுங்கு திரைப்பட பத்திரிகையாளர் சங்கம் போலீசாரிடம் புகார் கொடுத்துள்ளது. அத்துடன் தெலுங்கு திரையுலக நடிகர் சங்கத்தின் தலைவரான நடிகர் விஷ்ணு மஞ்சுவும் கண்டித்துள்ளார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து திடீரென காணொலி வெளியிட்டுள்ள வேணுசுவாமி, நான் வேண்டுமென்றே யார் மனதையும் புண்படுத்துவதற்காக இந்த கணிப்பை வெளியிடவில்லை, ஜோதிட கணிப்பைத்தான் கூறினேன். இனி வரும் காலங்களில் சினிமா நட்சத்திரங்கள், அரசியல்வாதிகள் குறித்தான எனது கணிப்பை பொது வெளியில் கூறப்போவதில்லை என பேசியுள்ளார். இந்த செய்தி ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இப்படி ஒரு நிலையில் நாகசைத்தன்யா நடிகை சமந்தாவை காதலித்து திருமணம் செய்து கடந்த 2001 விவாகரத்து பெற்று பிரிந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.